கொல்லாமை. கொல்லாமைங்கிறது எந்த உயிரினங்களுமே கொல்லாமை. ஆடு, மாடு, பறவைகள், பூச்சிகள் எந்த உயிரினத்தையுமே துன்புறுத்தக்கூடாது. கொல்லாமை. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. தலைனா சிறந்தது. பகுத்துண்டு தம்மிடம் இருப்பவற்றை பகிர்ந்து கொடுத்து, பல்லுயிர் ஓம்புதல், ஓம்புதல்னா கொடுத்தது, பல்லுயிர்னா எல்லா உயிரினங்களுக்கும், மக்கள் மட்டும் கிடையாது, உயிருள்ள அத்தனை இருக்கும், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள் படி எல்லா உயிரினங்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து ஓம்புவது, உண்பது தலை சிறந்ததான். எதை விட தலை சிறந்தது? நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நூலோர் சங்ககால புலவர்கள் எழுதிய அறநூல்களில் எல்லாமே தலை சிறந்தது இருப்பதை கொடுத்து உண்ணும், பகிர்ந்து உண்பதே தலை சிறந்தது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.